Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double X L and triple X L nighty collection தான்ப்பா. நூற்றி எண்பதுலேருந்தே நைட்டி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது triple X L collection. Triple X L பார்த்து முடிச்சுட்டு டபுள் எக்ஸ்எலுக்கு போயிடலாம். ஏன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் இந்த ஒரு கேட்லாக் தான் இருக்குது. ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது. சைஸ் செஸ்ட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு இன்ச் ஐம்பது இன்ச்சஸும் ஹைட்டு பார்த்தீங்கன்னா அறுபது இன்ச்சஸும் இருக்கும். சாஃப்ட் காட்டன் பட்டர் காட்டன் மெட்டீரியலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பதுப்பா. மினிமம் த்ரீயாக எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். செம சூப்பரான காட்டன் நைட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். With seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூனெக் பேட்டர்ன். ஓகேங்களா? டபுள் கலர் காம்போ. இதில் உல்டா பல்ட்டாவோட வரும். சிங்கிள் கலர் இரநூத்தி முப்பது சிங்கிள் பீஸோட ரேட்டு. ஓகேங்களா? செம சூப்பரான கலர்ஸை சூப்பரான காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லா கலர்ஸ்லையுமே உல்டா பல்ட்டாவோட வரும். ஓகேங்களா? Purple with black, Black with purple. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Black with pista green, pista green with black. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறோம் அப்படின்னா பிங்க் வித் பிளாக். இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். Triple X L size, chest size ஐம்பது செஸ்ட் சைஸ் ஐம்பது இன்ச்சஸும் ஹைட்டு அறுபது இன்ச்சஸும் இருக்கும். Butter cotton material, U neck pattern. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட எட்டு கலர் எட்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாடா? உல்டா பல்ட்டாவோட சேர்த்து. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது egg double X L collection. Chest size நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து உல்டா பல்ட்டாவோட வரக்கூடிய டிவைடட் கோட் டிசைன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இந்த மாதிரி டேரெக்டாக ஸ்ட்ரைப் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வரும். ரெண்டு சைடு கோட் அட்டாச்மெண்ட் மாதிரி டபுள் கலரில் வரும். ஓகேங்களா? சென்டரில் என்ன கலர் இருக்கோ சேம் கலரில் நமக்கு ஸ்லீவ் இருக்கும். நூற்றி எண்பது ரூபா சிங்கிள் பீஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்மில் சாஃப்ட் காட்டனில் வரக்கூடியது. நல்ல மென்மையாக இருக்கும். காட்டன் வந்து சாஃப்ட் காட்டனாக இருக்கும், மொத்தமாக இருக்காது. ஓகேங்களா? அதான் வித்தியாசம் ரெண்டு காட்டனுக்கும். டபுள் டபுள் கலரில் அவ்வளோ கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன் தான். எல்லாமே சூப்பரான colour combo. Red, maroon, black, blue, எதுவுமே லைட் கலர்ஸ் கிடையாது. ப்ரௌனு, பிங்க்கு. ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். சிங்கிள் பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. எல்லாமே டபுள் டபுள் கலர் தான். சிங்கிள் பீஸாகவும் காமிச்சாச்சு. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை சிஸ்டர் எனக்கு நூற்றி எண்பது ரூபாயில் எக்ஸ்ட்ரா நிறைய கலெக்ஷன் பார்த்துட்டு நான் புக் பண்ணேன்னா அதில் உள்ள லிங்க்கில் உள்ளதை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸ் அவ்வளோ சாஃப்ட் காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ப்பா.
ஸோ பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? இதே இதில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எண்பது ரூபாயில் வித் ஜிப்பில் ஃப்ளோரல் கட் கலெக்ஷன், ஓகேங்களா? அதாவது டைமண்ட் கட் கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது. சாஃப்ட் காட்டனாக இருக்கும். டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம். சிங்கிள் பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது. செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் நெக் பேட்டர்ன் பைப்பினோட வரும், ஓகேங்களா? டைமண்ட் நெக்கில் பார்க்குறோம் அப்படின்னா சூப்பரான ஸ்டார் நெக் பேட்டர்னும் எக்கனாமிக் பைப்பினும் with seven inches zip and டைமண்டில், அதாவது ஒரு க்யூப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் பார்க்குற கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா pink with maroon colour shade, ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் மெரூன் ஷேடு. எல்லாமே செம சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது மெஜெண்டா பிங்க், அதாவது வாடாமல்லி கலர், வைலட் கலர், என்ன வேணால் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல டார்க் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருநீல colour. It's like a dark navy blue shade. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நூற்றி எண்பது ரூபாய்க்கு ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேங்களா? எனக்கு ரொம்ப டிசைன்ஸ் பிடிக்காது சிஸ்டர், எனக்கு ஃப்ளாரல்லாம் பிடிக்காது அப்படின்றவங்க கண்ணை மூடிட்டு இந்த டிசைன் சூஸ் பண்ணலாம். டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம் கிளாத் நல்லா திக்காகவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், திக்கஸ்ட் கிளாத்து தான். அந்த கிளாத்துக்கும் இந்த கிளாத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். இது வந்து சில்லுள்ள காட்டன், அது வந்து உங்களுக்கு பட்டர் காட்டனில் வரக்கூடிய டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம். இது வந்து பியூர் காட்டனில் வரக்கூடிய டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம். ஸோ எல்லாமே காட்டன் தான். உங்களுக்கு ஜிஎஸ்எம் மட்டுமே மாறும், திக்னஸ் மட்டுமே மாறும். ஸோ பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே நூற்றி எண்பதில் உள்ள கலெக்ஷன் தான். நூற்றி எண்பது இன்றைக்கி நல்லாவே நிறையவே ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன் ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு ரொம்ப திக்காக வேணும், எனக்கு பத்து ரூபா இருபது ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நல்ல மொத்தமான பியூர் காட்டன் தான் வேணுங்கிறவங்க பட்டிக்கு கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இது வந்து க்யூப் டைமண்ட் டிசைனில் ஃபைவ் கலர்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சிங்கிள் ஃப்ரில் காட்டன் நைட்டி, ஓகேங்களா? Two seventy G S M soft butter காட்டனில் வரக்கூடியது. செம்ம சூப்பராக இருக்கும். Single frill with seven inches zip, ஓகேங்களா? செம்ம சூப்பரான அட்டாச்சு ஃப்ரில்லில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். அழகான ஃப்ளாரல் கட்டு. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது. ஃபர்ஸ்ட் பார்க்குறது ரெட் கலர், நெக்ஸ்ட் பார்க்குறது டார்க் ஒயலட், ஓகேங்களா? It's like a wine colour, ஓகேங்களா? அடுத்து பார்க்குறது வந்து chocolate brown, dark brown with chocolate brown, soft cotton, நல்ல ஒரு ஃப்ளாரல் கட்டு. நெக்ஸ்ட் பார்க்குறது டார்க் நேவி ப்ளூ, ஓகேங்களா? டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து க்ரீன், பேரட் க்ரீனு. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. Green, blue, brown, violet, red. டோட்டலாக அஞ்சு கலர் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு நூற்றி எண்பது. மினிமம் ஃபைவ் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India, ஓகேங்களா? ரொம்ப அழகான கலர் காம்போ, சூப்பரான காம்பினேஷனு, எல்லாமே ஃப்ளாரல் கட்டு மட்டுமே, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சாஃப்ட் காட்டன் தான் எல்லாமே, ஓகேங்களா? எல்லாமே ஃப்ளாரல் தான், உங்களுக்கு உருவப்படம் கிடையாது, ஓகேங்களா? ரொம்ப அழகான ஒரு பெரிய பெரிய டிசைன்ஸ் தான் வரும். ரொம்ப யூனிக்கான ஜாமெட்ரிக்கல் பிரிண்டிங் தான். பிரிண்டெல்லாம் கிடையாது, இது எல்லாமே கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ கண்டிப்பாக எதுவுமே உங்களுக்கு விழுறாது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ளாரல் டிசைன் வரக்கூடிய, பிக் ஃப்ளாரல் டிசைன் வரக்கூடிய, லீஃப் டிசைன் மாதிரி வரக்கூடிய செவன் இன்ச்சஸ் சிப்போட வரக்கூடிய காட்டன் நைட்டி. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம நம்மளோட கியூப் டைமண்ட் டிசைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதில் கொஞ்சம் wave designs and rose designs, petal designs வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் வரும். சிங்கிள் பீஸ் சேம் நூற்றி எண்பது. இது வந்து பியூர் காட்டனில் வரக்கூடிய டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம், நல்லா சாஃப்டாகவும் கனமாகவும் இருக்கும். காட்டன் வந்து நூற்றி எண்பது மட்டுமே. கிளாத் எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லிடுவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஒயலட்டு, நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து dark navy blue. It's not a black, navy blue. ஓகேங்களா? கருநீல கலரியா. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு வீடியோ சொல்லுங்கள். முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் தான் தெரியிற மாதிரி எடுப்போம். இப்போ மேக்ஸிமம் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். இல்லை எந்த மாதிரி பேட்டர்ன் காட்டலாம் அப்படின்றதும் சொல்லுங்கள். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட்டு ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் வரை வரும். ஓகேங்களா? எல்லாமே டபுள் டபுள் கலரில் ரோஸ் பெட்டல்ஸ் டிசைன் தான். சிங்கிள் பீஸ் நூற்றி எண்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பர்டிகுலர் ரோஸ் பெட்டல் டிசைனில் ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. டார்க் ப்ரௌனு, டார்க் ரெட்டு, இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பீகாக் ப்ளூ மாதிரி ஒரு ஷேடு, நேவி ப்ளூவு, வைலட். ஓகேங்களா? ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இல்லை இப்படி தனித்தனியாக வச்சு அஞ்சை காட்டணுமானும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றது. ஓகேங்களா? மேக்ஸிமம் எந்த அளவுக்கு ஒரு பக்காவாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். வீடியோவோட ஃப்ளோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக போகுதா, இல்லை இன்னும் மெதுவாக சொல்லணுமா, இல்லை இதுக்கு மேலே டைம் எடுக்குமா என்னன்னு சொல்லுங்கள். அதுவுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது நேவி ப்ளூ வித் ரெட்டு, பார்த்தீங்கன்னா வயலட். ஓகேங்களா? மேக்ஸிமம் டூ டைம்ஸ் பார்க்குறச்சு உங்களுக்கு கலர் கிளாரிஃபிகேஷன் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது போட் நெக் கலெக்ஷன். ஓகேங்களா? நூற்றி எண்பது ரூபாயில் வரக்கூடிய soft cotton boat neck with floral print. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. அழகான எக்கனாமிக் பைப்பினோட கொடுத்துருப்போம். பட்டையான போட் நெக்கோட கொடுத்துருப்போம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ஸோ போடுறதுக்கு செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஒரு பீச் கலர், it's a க கனகாமர கலர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது சாக்லேட் ப்ரௌனு. அந்த டைமண்ட் கட்லேயே ஒரு சாக்லேட் ப்ரௌன் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஒய்லட் வித் ஸ்ட்ரைப்ஸ். ஓகேங்களா? Orange with violet. Next பார்க்குறது coffee colour with peacock blue. ஓகேங்களா? அதாவது இதில் இது வந்து ராமா க்ரீன் மாதிரி ஒரு ஷேடு. ஓகேங்களா? எல்லா கலர்ஸுமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? நூற்றி எண்பது மட்டுமே சிங்கிள் பீஸ். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு மூணு வேண்டாம், ஒன்று ரெண்டு தான் வேணும்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஷிப்பிங் வரும். ஓகேங்களாயா? ஸோ அதுக்கு தக்கன பிளான் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எஸ்டி கொரியர் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக போடுவோம். ஒன் ஒன் ஆர் டூ டேஸில் டெலிவரி ஆயிரும். தயவு செஞ்சு அட்ரஸ் அனுப்பும்போது கரெக்டான பின்கோடு, கரெக்டான ஃபோன் நம்பர் கொடுங்கப்பா. ஏன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு நம்பர் இருக்குது, நீங்கள் கொடுக்குறது ஒரு நம்பர் தப்பாக அனுப்பிட்டாங்க அப்படின்னா கொரியரில் திரும்ப எங்களுக்கே கால் பண்ணுறாங்க, மாறி மாறி ஃபோன் போகுதுன்னு. ஸோ அட்ரஸ் கொடுக்கும்போது நீங்கள் தான் கரெக்டாக கொடுக்கணும். எங்களுக்கு தெரியாது உங்களோட அட்ரஸ் எது, உங்கள் ஃபோன் நம்பர் எதுன்றது. ப்ராப்பரான அட்ரஸ், ப்ராப்பரான ஃபோன் நம்பர் கொடுங்க. மெயினாக ஃபோன் நம்பர் கரெக்டாக கொடுத்துருங்க. அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டான முறையில் டெலிவரி ஆகும். ஓகேங்களா? ஏன்னா கால் பண்ணிட்டு தான் இப்போ எல்லா கொரியருமே வராங்க, அதனால தான். ஸோ கால் க கான்டாக்ட் நம்பர் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? அவங்களுக்கும் அப்போ தான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஏன்னா ஃபோன் நம்பர் மட்டும் தப்பாக இருந்துச்சுன்னா ஒரு சில பேர் வந்து டைம் ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நம்மகிட்ட கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க நம்பர் என்னென்னு. நிறைய பேர் அப்படியே ரிட்டன் போட்டுறாங்க. அதெல்லாம் கஷ்டம் தானே. அதனால தான் இன்ஃபார்ம் பண்ணுறது உங்களுக்கும் ப்ராப்பரான நேரத்தில் வந்துடும். மேக்ஸிமம் நீங்கள் ஆர்டர் போட்டு ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக டெலிவரி ஆகும். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கன்ஃபார்மாக எங்கள்கிட்ட கிளாரிஃபிகேஷன் கேட்டுக்கோங்க. சரிங்களாயா? ஏன்னா நம்பரை நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்குறீங்க. அதாவது அந்த அட்ரஸில் ஒரு நம்பர் கொடுக்குறீங்க, அதுக்கடுத்து அந்த நம்பர் கொடுக்காதீங்க அப்படின்னு கீழே ஒரு தனியாக ஒன்று டைப் பண்ணி ஒரு பத்து இருக்கிற பேர் தான் அனுப்புறீங்க. நம்ம அட்ரஸ் எடுக்கும்போது அதுதான் கரெக்டான இதில் எழுதிருவோம். அட்ரஸ் கீழே என்ன இருக்கோ அதே எழுதிருவோம். இன்கேஸ் உங்களுக்கு அட்ரஸ்லாம் மாறுது அப்படின்னா அதுக்கு தக்கன நீங்கள் டைப் பண்ணி அந்த அட்ரஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னா தான் எல்லாருக்குமே கஷ்டம் இல்லாமல் கரெக்டாக போய்கிட்டு இருக்கும். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான சாஃப்ட் காட்டன், நம்மளோட சம்மருக்கு செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். ஓகேங்களாயா? ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு பீஸ் தான் இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணுறச்சே உங்களுக்கு நீங்கள் விருப்பப்படுற கலர்ஸ் கிடைக்கும். ஓகேங்களாயா? எல்லா கலர்ஸுமே நம்ம செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணக்கூடியதான். அழுக்குப்படக்கூடாது, பளிச்சுன்னு இருக்கணும், ரிப்பீட் ஆகக்கூடாது, புதுவிதமாக இருக்கணும், மற்ற நைட்டிஸ்க்கும் இந்த நைட்டிஸ்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்கணும்னு ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். மேக்ஸிமம் நம்மள்ட்ட ரிப்பீட் ஆகக்கூடிய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பட்டிக் மட்டும், பட்டிக்கும் குஜிரியும் மட்டும்தான் அதே இதில் வரும். ஏன்னா அதை ரெண்டையும் மாற்றவே முடியாது. இது மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. பட்டிக்கில் இந்த கலரும் இந்த கிளாத்தும், குஜிரின்னா அந்த ஒரு டிசைன் அது மட்டும்தான் மாறும். மற்றபடி எல்லாமே நம்மள்ட்ட மாறிக்கிட்டே தான் இருக்கும். இது மட்டும்தான் மாறாமல் வரக்கூடியது. ஓகேங்களா? அப்படியுமே நிறைய பட்டிக்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் எடுத்துகிட்டு தான் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அறுபது இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடியது. நான் அறுபது இன்ச்சஸ் இருப்பேன் சிஸ்டர், எனக்கு நார்மல் நைட்டி டபுள் எக்ஸ்எல் பத்தாது, நான் லீனாக தான் இருப்பேன். பட் நல்ல ஹைட்டு வேணுன்றவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அறுபது இன்ச்சஸ் ஹைட்டு சொல்லி கொடுக்கலாம். அறுபது இன்ச்சஸ் ஹைட்டு, ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி தொண்ணூறு. ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அறுபது இன்ச்சஸ் பியூர் காட்டன் நைட்டியில் ஜஸ்ட்டு அஞ்சு கலர் தான் அவைலபிள் இருக்குது. Green, pink, orange and ash colour, ஒரு brownish ash colour and purple colour. Totally five shades with seven inches zip and economic piping. தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அறுபது இன்ச்சஸ் ஹைட்டு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டன் மட்டுமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃப்ரா ஃப்ளாரல் நைட்டி. கீழே வந்து ஃப்ரில் கொடுத்துருப்போம். கம்ப்ளீட் ஃபுல் ஹைட் இருக்கும். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட்டு ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்கும். ஓகேங்களாடா? ஃபுல் ஹைட்டு நைட்டியில் என்ன ஹைட் இருக்குமோ அதே ஹைட்டில் இருக்கும். கீழே மட்டும் ஃப்ரில் வரும். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிளாக் வித் பிங்க்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ப்ளூ. இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ராமா க்ரீனு. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் வித் பிங்க்கு.
ரொம்ப அழகாக இருக்கும் டிசைனு. இந்த மாதிரி வெர்டிக்கல் டிசைன்ஸ்லாம் போடுறச்சி நல்லா ஹைட்டாகவும் லீனாகவும் நீங்கள் தெரிவிங்கடா. அவ்வளோ யூனிக்கான பேட்டர்ன். கிட்ஸாக இருக்கிறீங்க, ஸ்கூல் கோயிங்காக இருக்கிறீங்க, யாராக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான இதெல்லாம் போடுறச்சே நைட்டி போட்ட ஃபீலே இருக்காது. அழகான மேக்ஸி வியர் பண்ண மாதிரி ஒரு லுக் இருக்கும். வித்து நாட்டோட வரும். கயிறும் நீங்கள் பின்னாடி கட்டிக்கலாம். ஓகேங்களாயா? அவ்வளோ சூப்பரான பேட்டர்ன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு எட்டுலேருந்து பத்து கலர் கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி முப்பது frock nighty with maxi cut. Next பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாயில் வரக்கூடிய பியோர் பட்டிக். ஓகேங்களா? ஒரிஜினல் பட்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன், நல்ல திக்காக இருக்கும். இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா அபோவில் விற்கக்கூடிய பியோர் பட்டிக் கிளாத்து. உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு இரநூத்தி நாற்பது சிங்கிள் பீஸோட ரேட்டு. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. First one வந்து வைலட்டு, நெக்ஸ்ட்டு பிங்க்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காஃபி ப்ரௌனு. ஓகேங்களாயா? அப்புறம் பார்க்குறது நல்ல ஒரு டார்க் ரெட்டிஷ் கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, க்ரீன். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கு பேரட் க்ரீனோட சேர்ந்தது. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸாக சிக்ஸ் ஷேட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித்தவுட் ஜிப்பு, ஜிப்பு கிடையாது. சூப்பரான ஒரு பைப்பினோட வீ நெக்கில் ஸ்டிச் பண்ணிப்போ போட செம்ம கம்ஃபர்டபுளாகவும் அழகாகவும் இருக்கும். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.